அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro tamil rajaவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் இந்த 2025இல் ஒரு பொருளால், ஒரு உறவால் ஏற்பட போகும் திடீர் மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாற்றக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கப் போகிறது இந்த 2025இல். அது அதிர்ஷ்டமா அல்லது ஆபத்தா? இன்றைய பதிவில் பார்த்துருவோம். ஸோ பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனல் ஏற்கனவே Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் மற்றும் Guru peyarchi பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்திலே ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. உனதான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Kumba rasi Sataya நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, 2025ஆம் வருடத்தில் Kumba rasiயில் ராகுவும் ஏழாம் இடான சிம்ம ராசியில் கேதுவும் அமர்ந்திருக்கிறாங்க. சர்ப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுனுடைய பிடியில் Kumba rasi சிக்கி இருக்குது. அதுல இருந்தால் மாற்று கருத்தம் இல்லை. ஆனால் Kumba rasiக்காரங்களுக்கு என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட், என்ன ஒரு நல்ல விஷயம்னா, உங்கள் ராசியில் இருக்கக்கூடியது ராகு, அதனால பயப்பட தேவையில்லை. ஏன்னா ராகு கொடுக்கின்ற ஒரு கிரகம், கேது தான் கெடுக்கின்ற ஒரு கிரகம். ஸோ ராகு நல்லது கெட்டது, நல்ல வழி கெட்ட வழி, நல்ல உறவு கெட்ட உறவு என அனைத்தையுமே கொடுப்பார். இதுதான் விஷயம். இப்போ உங்களுடைய நட்சத்திராதிபதி Sataya நட்சத்திர அதிபதி யார்? ராகு பகவான். ஸோ அவர் உங்கள் ராசியில் இருக்கிறது நல்லது. ஆனால் உங்களுக்கு ஏழாம் வீடு சிம்மத்தில் கேது அமர்ந்திருக்கிறார், அதை மறந்துடாதீங்க. ஏழாம் வீடுன்றது உங்களுடைய நெருங்கிய உறவுகளை சொல்லும், உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களை சொல்லும், உங்களுடைய தொழில் பார்ட்னரை சொல்லும், அதே போல் வாழ்க்கை துணையை சொல்லும், லைஃப் பார்ட்னரை சொல்லும். சரிங்களா? பணம் கொடுக்கல் வாங்கலை யார்கிட்ட பண்ணிக்கிட்டீங்களோ அவங்கள காட்டும். அதில் கேது அமர்ந்திருக்கிறார். அப்போது அவங்களுக்கு ஒரு கெட்ட நேரம். அப்போது Sataya நட்சத்திரக்காரங்க பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த நபரிடம் வெறும் வாய் வார்த்தை நம்பி பணத்தை கொடுக்கறது, சாட்சிகள் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணும்போது அவர்களால் உங்களுக்கு பண இழப்பு ஏற்பட நேரிடும். அல்லது ஒருத்தரை நம்பி பெரிய அளவு பணம் கொடுத்து மாட்டிக்கிறது. சரிங்களா? இது தொழில் ரீதியான ஒரு பார்ட்னர்ஷிப்புக்கும் பொருந்தும். நீங்கள் கணக்கு வழக்கு சரியாக கண்காணிக்க விட்டாலும் அந்த பிரச்சனை வரும். அதேபோல் வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலை பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது அவர்களுடைய மனநிலை மாற்றம், உங்களுக்கு திருப்தி இல்லாமல் போகிறது. ஸோ உங்களுடைய எண்ணப்படி அவர்கள் நடக்காமல் இருப்பது, அல்லது உங்களுக்கு எதிர் திசையில் அவர்கள் செல்வது, உங்களுக்கு நேர்மாறாக மாறுறதுக்கு, இதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த சுறுசுறுப்பு, ஒரு ஆக்டிவ், ஒரு சப்போர்ட் பாண்டிங் உங்களுடைய நண்பர்களிடமிருந்து கிடைக்காமல் போவது. ஸோ இப்படி இந்த உறவுகளால் இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரகிள், ஒரு தடைகளை நீங்கள் இந்த 2025இல் சந்தித்து கொள்ள வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அதே நேரத்தில் இந்த 2025இல் Kumba rasiனருக்கு Guru பார்வை கிடைத்திருக்குது. Guru மிதுன ராசியில் இருக்கிறாரு. ஜூலை 26க்கு அப்புறம் அங்கே சுக்கிரன் போய் சேர்றார்.
மிதுனத்தில் சுக்கிரன் Guru இணைவு மற்றும் 2இல் Sani வந்திருக்கிறார். அப்போது இவங்களுக்கு 2020 என்ன நடக்கும் அப்படின்னா, முக்கியமான பொருள் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. அதுவும் அசையாத பெரிய பொருள், மாபெரும் பொருள். அது என்னங்க அப்படின்னா வீடுங்க. ஏன்னா 2இல் Sani, நாளுக்குரிய, அதாவது Kumba rasi க்கு 4ஆம் வீடு ரிஷபம், அதற்கு அதிபதியான சுக்கிரன் 5ஆம் வீட்டில் போய் குருவோட வீட்டில் போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ என்ன நடக்கும்? கண்டிப்பாக அசையாத சொத்தான வீடு நிலம் வாங்குவதற்கும், அதை வாங்கிட்டு வேறு ஊர் மாறுறதுக்கு, வேறு இடத்தை மாற்றுறதுக்கு வாய்ப்புண்டு. சரிங்களா? ரெண்டாவது, சரி வீடு வாங்கலைன்னா கூட கார் அல்லது டூ வீலர் வண்டி வாகனமாவது வாங்குவீங்க அல்லது மாற்றுவீங்க. அதே போல் நீங்கள் உங்களுக்கு வாங்குறீங்களோ இல்லையோ, உங்கள் பிள்ளைகளுக்கோ வாங்கி கொடுக்கக்கூடிய சூழல் உருவாகும். அல்லது உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு, அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய வற்புறுதல் அல்லது தூண்டுதலின் பேரில் நீங்கள் செய்ய நேரிடும். ஏன்னா 5ல் வந்து சுக்கிரன் Guru இணைவு மற்றும் தங்க நகை, வெள்ளி போன்ற பொருட்கள் வாங்குறதுக்கு யோகம் உண்டு. அப்போது இந்த விஷயத்தில் ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் உண்டு. பண உதவி அரசாங்கத்தினுடைய லோனாகவோ அல்லது உங்களுக்கு உங்களுடைய சொத்து பங்கு ஷேர் ஆகி அந்த பணம் கிடைக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கை துணை வழியில் ஒரு பண லாபம், அதாவது இந்த சொத்து ரீதியாக ஒரு பணம் கிடைக்கிறதுக்கு சப்போர்ட்டுக்கு நீங்கள் உருவாக்குறதுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அல்லது அன்பளிப்பாக ஒரு வெள்ளியோ தங்கமோ கிடைக்கிறதுக்கும், டூ வீலர் கார் வண்டி வாகனம், மற்றவருடைய வண்டி வாகனத்தை, கார் வண்டி வாகனத்தை நீங்கள் பயன்படுத்துறதுக்கோ அல்லது மற்றவருடைய வீடு நிலத்தை நீங்கள் சில காலங்கள் பயன்படுத்துறதுக்கோ வாய்ப்புகள் வரும். சரிங்களா? அது உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக அது இருக்கும். ஸோ நீங்கள் அதை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஏன்னா அந்த பொருள், அந்த வீடு, நிலம் அல்லது கார் வண்டி வாகனம் அல்லது தங்க நகை போன்ற விஷயங்கள் உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்காக ஒரு விஷயத்துக்காக தேவைப்படும். அப்போது அந்த தேவைக்காக இந்த பொருட்கள் உங்கள் கைக்கு வந்து கைமாறும். ஸோ இது உங்களுடைய முயற்சியாலோ அல்லது உங்களுடைய நண்பர்கள் உறவுகள் மூலமாகவோ உங்களுக்கு அன்பளிப்பாக, பரிசாக அல்லது சில காலத்திற்கு நீங்கள் அனுபவிப்பதற்கு ஒரு வாய்ப்பாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இந்த 2025 ஜூனுக்கு பிறகு கண்டிப்பாக நடக்கப் போகிறது. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, பயன்படுத்திங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த 7இல் கேது இருப்பதால் நிச்சயம் உறவுகளால் நண்பர்களால் ஏமாற்றங்களோ அல்லது அவர்களுடைய உடல்நிலையோ நல்லபடியாக இருக்கும்னு நீங்கள் நினச்சா கண்டிப்பாக ஆஞ்சநேயர் valipadu Sataya நட்சத்திரக்காரர்களுக்கு உறவுகளால் இருக்கக்கூடிய ஏற்படக்கூடிய தோல்வி அல்லது துரோகத்திலிருந்து உங்களை காப்பாற்றும். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுங்க. அடுத்த பதில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.